உத்தமமான வேதாந்தத்தை நடைமுறைப்படுத்தும் ஸ்ரீ சங்கரரின் நூல்களில் நவரசங்களின் சேர்க்கை இருந்துதானே ஆக வேண்டும். எப்படிச் சேர்ந்திருக்கிறது என்றுதான் பார்ப்போமே. ஒவ்வொரு கவிக்கும் ஒரு உத்தி உண்டு. ஒரு பாணி உண்டு. சொல் நயங்கள் உண்டு. தனித்த சொல்லாற்றலும் நடையழகும் உண்டு. ரசங்களை இணைத்தும் பிரித்தும் காண்பிக்கும் திறனும் உண்டு. ஸ்ரீ சங்கரருக்கும் இவற்றில் தனித்தன்மை உண்டு. இவரது ரசமுத்திரை தனி முத்திரை. தன்முத்திரை சின்மயத்தில் தன்மயமாக்கும் நன்முத்திரை. தன் கிரந்தங்களில் மூழ்குபவன் நெஞ்சில் மோன முத்திரை பதிக்கும் ஞான முத்திரை. முத்திரை பதிக்கும் வித்தைதான் காண்போமே. எந்த ஒரு நூலும் நான்கு இலக்கணங்களோடு கூடியிருந்தாலே பெருமை பெறும். அதாவது முதலில் பரமாப்த பிரணீதத்துவம், இரண்டு புண்ணிய ஸ்லோக விஷயத்துவம், மூன்று மகாஜன பரிகிரகீதத்துவம், நான்கு பிரபந்த நாய பலாதிதத்துவம். பரமாப்த பிரணீதத்துவம் என்பது எல்லா உயிர்களின் மேலான நன்மையை எப்பொழுதும் விரும்புகின்ற பரம ஆப்தர்களான மகரிஷிகளால் இயற்றப்பட்டிருக்க வேண்டும். புண்ணிய ஸ்லோக விஷயத்துவம் என்பது கேட்ட மாத்திரத்தில் ஈடுபட்ட மாத்திரத்தில் பாவம் நீக்கி புண்ணியம் பெருக்கும் தத்துவத்தை போதிப்பதாக இருக்க வேண்டும். மகாஜன பரிகிரகீதத்துவம் என்பது சான்றோர்களால் ஏற்கப்பட்டு போற்றத்தக்கதாய் இருக்க வேண்டும். பிரபந்த நாய பலாதித்வம் என்பது யாரைப் பற்றி பேசுகிறதோ அவராலேயே புகழ்ந்து கொண்டாடத்தக்கதாய் இருக்க வேண்டும். இந்நான்கு லட்சணங்களும் ஆச்சாரியருடைய எல்லா நூல்களிலும் மிகவும் பொருந்தியிருக்கின்றன. தத்துவமுணர்ந்து தத்துவத்தில் நின்ற பிரம்ம நிஷ்டர் ஸ்ரீ சங்கரர். ஸ்ரவண மாத்திரத்தில் நெஞ்சின் மாசு நீக்கி ஞான வெளிச்சம் தருவது இவரது நூல்கள். இவற்றில் மண்டி மயங்காத பண்டிதர்களும் சான்றோர்களும் இல்லவே இல்லை என்று சொல்லிவிடலாம். எட்டு வயதில் துறவு மேற்கொண்டு பதினாறாவது வயதிற்குள் பிரஸ்தானத்ரயத்திற்கும் பாஷ்யம் எழுதினார். பிரகரண கிரந்தங்களையும் துதி நூல்களையும் அருளினார். ஒரு சமயம் ஸ்ரீ சங்கரர் சீடர்களுக்குப் பாடம் நடத்திக் கொண்டிருந்த போது வேதவியாசர் முதியவர் வேடத்தில் வருகிறார். ஸ்ரீ சங்கரருடன் வாதம் செய்கிறார். வாத பிரதிவாதங்கள் முடிவின்றி நீண்டு கொண்டே இருக்கின்றன.
இருவரும் சளைக்காமல் வாதம் புரிகின்றனர். அப்பொழுது அருகிலிருந்த பத்மபாதாச்சாரியர் மத்தியஸ்தம் செய்யலாம் என நினைத்தார். தியானத்தில் இருந்து வந்திருக்கும் கிழவர் யாரென விசாரிப்போமே என்று நினைத்து தியானிக்கிறார். வேதவியாசர் என்ற உண்மையை அறிகிறார். ஆச்சரியம்! சங்கர சங்கரஹ சாக்ஷாத் வியாசோ நாராயண ஸ்வயம் நயோர்விவாதே சம்பிராப்தே கிங்கர கிம் கரோம்யஹம். சங்கர கிங்கரரான இவர்கள் விவாதத்திலே எனக்கு குறுக்கிட என்ன தகுதி இருக்கிறது என்று ஒதுங்கிவிட்டார். நம் குரு சங்கரரோ கைலைநாதனின் அவதாரம். வியாசரோ பகவாத் ஸ்ரீமன் நாராயணனின் அவதாரம். இதன் பின்னர் வியாசர் தன்னை வெளிப்படுத்திக் கொண்டார். சங்கரரின் பெருமையை உலகறியச் செய்யவே நான் இப்படி வந்தேன் என்று கூறினார். இன்னும் பதினாறு வருடங்கள் உலகில் இருந்து சஞ்சாரம் செய்து அத்வைத ஸ்தாபனம் செய்வாய் என அருளினார். ஸ்ரீ சங்கரர் தக்ஷிண பாரதத்தில் யாத்திரை செய்யும் போது கும்பகோணம் அருகேயுள்ள திருவிடைமருதூர் எனப்படும் மத்தியார்ஜுன க்ஷேத்திரம் சென்று வழிபட்டார். அப்போது அங்கு உறையும் இறைவனிடம் தான் பிரச்சாரம் செய்யும் அத்வைதம் சாஸ்திர சம்மதமானதுதானா என்பதை நிர்ணயம் செய்யும்படி வேண்டினார். இறைவன் தன் திருக்கரத்தை உயரே தூக்கி சத்யம் அத்வைதம் சத்யம் அத்வைதம் சத்யம் அத்வைதம் என்று மூன்று முறை அருள்வாக்கி அருளினார். இவ்விரு நிகழ்ச்சிகளும் நான்காவது லக்ஷணத்தை உறுதி செய்கின்றன. ஆக மகாகாவிய லக்ஷணங்கள் ஸ்ரீ சங்கரர் நூல்களுக்கு நிரம்பவே பொருந்துகின்றன. நவரசங்கள் இல்லாத மகாகாவியம் உண்டோ?